அரசு தந்த அந்த ஒரு பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருளுக்கு மேலே எவனோ ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க சார், அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடணும் சார், அப்போனா தான் சார் இங்கே அரசு கொடுக்கக்கூடிய பொருளை ஸ்டிக்கர் ஒட்டாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க இன்னைக்கு ஏகப்பட்ட இடத்துல போஸ்டர் ஒட்டினாங்க. நிறைய இடத்துல ட்வீட்லாம் போட்டாங்க. ஏகப்பட்ட பேர் என்னையை டேக் பண்ணி விட்டுருந்தாங்க. என்ன சார் அரசு லேப்டாப் கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலே போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, தவெக விஜயனுடைய ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, I can do அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, இதெல்லாம் தவறு கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. எது தவறு எது சரி அப்படிங்கிறத மக்கள் இந்த பதிவில் புரிஞ்சுக்கிடுவாங்க. இது கண்டிப்பாக மக்களுக்கு தேவையான ஒரு பதிவு. யார் யார் வீட்டில் லேப்டாப் வாங்கியிருக்கீங்களோ, யார் யார் வீட்டில் லேப்டாப் வாங்க போறீங்களோ, பக்கத்து வீட்டில் யாரெல்லாம் லேப்டாப் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்த்தீங்களோ, எல்லாருக்கும் இந்த ஒரு வீடியோ சமர்ப்பணம். இது ஆழமான அரசியல் சதுரங்கம். ஐயா, லேப்டாப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற அந்த வாக்குறுதியை கொடுத்தது யார்? மு க ஸ்டாலின் அவர்கள், திமுக. அந்த அரசியல் கட்சி லேப்டாப் கொடுக்குறேன், நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மொத்தத்துல ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை அவங்க கொடுத்தாங்க. இந்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னது மு க ஸ்டாலின் அவர்கள். எழுபத்தேழு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னது மு க ஸ்டாலின் அவர்கள். எண்பத்தி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னது மு க ஸ்டாலின் அவர்கள். இல்லப்பா தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னது மு க ஸ்டாலின் அவர்கள். மறுபடியும் எண்பது சதவீதத்தில் வந்து நிற்கிறார். இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துல ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள்ல நானூத்தி நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதே மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ தொகுப்பை எடுத்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட்டை போடுறார். அந்த ட்வீட் உங்களுடைய பார்வைக்காக.
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்.
சரி, அப்போ லேப்டாப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னது உங்களுடைய வாக்குறுதி. அந்த லேப்டாப்பை கொடுத்தீங்களா? நாலு வருஷம் கொடுக்கல. நாலு வருஷம் கொடுக்காத லேப்டாப்புக்கு நீங்க என்ன கணக்கு சொல்ல போறீங்க? அஞ்சாவது வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த மாதம் இரண்டு மாசத்துல எலெக்ஷன், உடனடியாக லேப்டாப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ற அந்த குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கிறார். என்னப்பா இப்போ வந்து லேப்டாப் கொடுத்துட்டு இருக்கீங்க, என்ன அடுத்த மாதம் எலெக்ஷனால கொடுக்குறீங்களா? போன முறையெல்லாம் பொங்கலுக்கு பைசாவே தரல, இந்த மாதிரி மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க, எலெக்ஷனுக்காக கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார். அதற்கு இந்த பக்கம் திமுக காரங்க பதில் சொல்றாங்க, நீங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே லேப்டாப்பை நிப்பாட்டிட்டீங்க தலைவரே, அதனால தான் எங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நானாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தான் நிப்பாட்டினேன், நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையே நிப்பாட்டியிருந்தீங்களேப்பா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு கவுண்டர் கொடுக்கிறார்.
உங்கள் கையில் தானே ஆட்சியும் அதிகாரமும் இருந்துச்சு, அப்போ ஏன் நாலு வருஷம் நீங்கள் அதை கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலே கிடையாது. சரி, இப்போ இந்த லேப்டாப் கொடுப்பது அப்படிங்கிறது எப்படி கொடுக்குறாங்க? வேற ஒன்றுமே இல்லை. மகளிருக்கு இலவச பேருந்து அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்கல்ல, அப்போ ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் ஏறக்கூடிய பஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது பேர்னு தோராயமாக வச்சுக்கோங்க. ஐம்பது பேரில் முப்பது ஆண்கள் ஏறி இருக்காங்க, இருபது பெண்கள் ஏறி இருக்காங்க. இந்த இருபது பெண்கள் ஏறினார்கள், எந்த இடத்துல ஏறினாங்க எந்த இடத்துல இறங்குனாங்க அப்படிங்கிறத கண்டக்டர் நோட் பண்ணி வச்சிருப்பார். சும்மா எல்லா பெண்களும் ஏற்றிட மாட்டாங்க. எத்தனை பேர் ஏறி இருக்காங்க எத்தனை பேர் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட் யார்கிட்ட இருக்கும்? கண்டக்டர்கிட்ட இருக்கும். கண்டக்டர் அன்னைக்கு கணக்கை சப்மிட் பண்ணணும் பார்த்தீங்களா? அந்த கணக்கை சப்மிட் பண்ண போகும்போது அந்த கணக்கில் இருபது பெண்கள் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல ஏறி இறங்குனாங்க அப்படின்னு சொல்லி கணக்கை கொடுப்பாங்க. அப்போ இந்த இருபது பெண்களுக்கு காசு வாங்கியிருப்பாரா கண்டக்டர்? வாங்கியிருக்க மாட்டார். கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயிரம் ரூபாய் நெகட்டிவ்ல இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் யார் கொடுப்பாங்கன்னா, நாமெல்லாம் வரி செலுத்துறோம் பார்த்தீங்களா? இந்த வரி செலுத்தக்கூடிய பணத்திலிருந்து நம்ம தமிழக போக்குவரத்து கழகத்துக்கு அந்த ஆயிரம் ரூபாயை கொடுப்பாங்க. அப்போ அந்த ஆயிரம் ரூபாய் அங்கே டேலி ஆயிரும். அப்படித்தான் வருமானம் அப்படிங்கிறது வரும். இங்கே எதுவுமே இலவசம் கிடையாது. எல்லாமே மக்களாகிய நாங்கள் எங்கள் ரத்தத்திலையும் வேர்வையிலையும் சம்பாதித்த வரிப்பணம் தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அரசு நலத்திட்ட உதவியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். சரிதானே? இதையும் தாண்டி அரசாங்கம் எப்படிலாம் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் வழியாக பணம் சம்பாதிக்குது. இன்னும் பல கொஞ்சம் இந்த பூங்காக்கள்லாம் கட்டி விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பூங்காக்களில் கொஞ்சம் ஃபீலாம் வாங்குவாங்களா, அதன் வழியாக கொஞ்சம் சம்பாதிக்குது. அவங்களுக்கான பில்டிங் வழியாக கொஞ்சம் சம்பாதிக்குது. இப்படி சுற்றுலா வழியாக கொஞ்சம் சம்பாதிக்குது. ஆனால் மெஜாரிட்டியாக பணம் யார் கையிலேருந்து தான் கிடைக்க வேண்டும்? மக்களாகிய நாம வரி கொடுக்கறது வழியாக தான் அந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கும். அப்போது இலவச பஸ் பயணமாக என் காசு கொடுத்து என்னுடைய சகோதரிக்கு நாங்கள் பஸ் பயணத்தை இலவசமாக மாற்றிருக்கோமா அப்படின்னு கேட்டால் தைரியமாக நெஞ்ச நிமித்திட்டு சொல்லுங்கள், உங்களுடைய என்னுடைய காசை தான் நம்முடைய சகோதரிகள், நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய பெரியம்மா, நம்முடைய சித்தி, நம்ம தங்கச்சி, நம்ம அக்கா எல்லாருமே இலவச பஸ் அப்படிங்கிறத போயிட்டு இருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் காரணம் கிடையாது. அரசாங்கம் அப்படி ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்தார்கள். ஆனால் அதுக்கான காசை கொடுக்கறது யாருன்னு கேட்டால் நெஞ்சு நிமித்திட்டு சொல்லலாம், நாம் தான் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி தான் ஒவ்வொரு இலவச திட்டங்களுக்கு பின்னாடியும் அரசாங்கத்துக்கு பணம் நாம தான் கொடுத்தாக வேண்டும். என்ன, என்னுடைய தம்பிக்கு நான் ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறத விட கவர்மெண்ட் அந்த லேப்டாப்பை கொடுத்துருது, அதுக்கு பதிலாக என்னுடைய தம்பிக்கான லேப்டாப்புக்கு பணத்தை நான் வரியாக கொடுத்துட்றேன். ஸோ இங்கே இந்த என் தம்பி, என் தங்கைகள், மாணவ மாணவிகள் அவங்க வாங்கின அந்த லேப்டாப், இந்த லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான பணம் நம்மகிட்ட வாங்கின சிறுக சிறுக வரியும் ப்ளஸ் அரசாங்கம் இவ்வளோ நாள் சம்பாதித்த கொஞ்சம் பணத்தையும் போட்டு தான், இல்லாட்டி கூடுதலாக எங்கள் உலக வங்கியிலேருந்துலாம் கடன் வாங்கியிருக்கீங்களா, அந்த கடன்லாம் போட்டு தான் லேப்டாப் கொடுக்குறீங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அப்படி. நீங்கள் எனக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிச்சு முதலமைச்சராக மாறினீங்கன்னா லேப்டாப் கொடுப்பீங்க அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க சார். அந்த வாக்குறுதியை நம்பி தான் சார் என்னுடைய எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. ஸோ வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்க. அப்படிப்பட்ட லேப்டாப்பில் உங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டலாமா?
தமிழ்நாடு அரசாங்கத்துக்குன்னு ஒரு ஒரு லோகோ இருக்குது, அந்த லோகோவை போடுங்க. வாய்மையே வெல்லுமா, வருமுன் காப்போமா, எதையாவது ஒன்று போடுங்க. சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸ் தெரியணுமா, போட்டுக்கோங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் நான் இப்படி சுற்றி சுற்றி ஒட்டுவேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு நீ லேப்டாப் கொடுத்துட்ட, அது என்னுடைய லேப்டாப், அந்த லேப்டாப்பில் நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன வேணாலும்னா என்ன வேணாலும் செய்வேன். அந்த லேப்டாப்பினுடைய அந்த முகப்பு பக்கத்தை நான் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுவேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செய்வேன். ஏன்னா எனக்கு நீ லேப்டாப் கொடுத்துட்டு வாக்குறுதி நிறைவேற்றி விட்டாய், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த லேப்டாப்பில் இந்த மாணவன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டான், அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி டிஎன் போலீஸை டேக் பண்ணி வச்சிருக்கீங்களே, அறிவுலாம் இருக்கா உங்களுக்கு? ஏன்னா நம்ம ஊர் போலீஸ் அவ்வளோவா வெட்டியாக இருக்காங்க, அவங்கவுங்க அவங்க வேலை செய்ய முடியாமல் இருக்காங்கயா நம்ம ஊர் காவல்துறை அதிகாரிகள். தேவையில்லாமல் ஸ்டிக்கர் லேப்டாப் மேலே, அதுவும் அரசாங்கம் கொடுத்த லேப்டாப்பில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டான், அதனால் அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. டேய், எங்கேருந்துடா வாரீங்க நீங்கள்லாம்? அரசாங்கத்துக்கு எதிராக எதுவும் பேசவும் கூடாது, அரசாங்கம் கொடுத்த பொருளுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாதா? சரிடா, உங்கள் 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 பாஷையிலே நான் பேசுகிறேன். மூவாயிரம் ரூபா பொங்கல் பணம் கொடுத்தீங்களா? அது அரசாங்கம் தானே, எங்களுக்கு தானே கொடுத்துச்சு. அந்த மூவாயிரத்தை வாங்கி எவனாவது டாஸ்மாக்கில் ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்ச அந்த டாஸ்மாக் கடை இருக்குல்ல, அதை பூட்டிடுவீங்களாடா? நேரடியாக கேட்குற, அதை பூட்டிடுவீங்களா? நான் என்ன கேட்குறேன், அரசாங்கம் கொடுத்த பொருள் மீது ஸ்டிக்கர் ஒட்டுறவனை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லக்கூடிய நீங்கள் அரசாங்கம் கொடுத்த பணத்தை டாஸ்மாக் வழியாக எங்ககிட்ட இருந்து கொள்ளையடிக்கக்கூடிய டாஸ்மாக்கை பூட்டுவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறேன். நான் கேள்வி கேட்கல, ட்விட்டரில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அரசாங்கம் கொடுத்த பிறகு அரசாங்கத்துக்கு எதிராக நீ எதுவுமே பேசக்கூடாது, அரசாங்கத்துக்கு எதிராக நீ எதுவுமே சொல்லக்கூடாது. இங்கே என்ன பாசிசம், ஹிட்லர் ஆட்சியா நடந்துட்டு இருக்கு? இல்லை கிம் அவர்களுடைய ஆட்சி எங்கேயாவது இங்கே நடந்துட்டு இருக்கா? எதுவுமே இல்லைல்ல, ஜனநாயக ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. என்ன வேணாலும் என்னுடைய மாணவ மாணவிகள் செய்வாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க, முடிஞ்சதை நீங்களும் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு ட்வீட்டில் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. வேற ஒன்றுமே கிடையாது. அவங்க பெரிய தப்புலாம் ஒன்றும் செய்யலை. அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரசாங்கத்துக்கு அவமரியாதை செய்யக்கூடியோ எதுவுமே அவங்க செய்யலை. அவங்க செஞ்சது அவங்க பொருளை அவங்க பாதுகாத்தாங்க. அதிகமாக நம்முடைய மொபைல் ஃபோனில் ஸ்க்ராட்ச் விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம போய் ஸ்க்ராட்ச் கார்டெலாம் ஒட்டுவோம்ல, அதே மாதிரி அவங்க டாப் லேப்டாப்புக்கு டாப்பில் ஸ்க்ராட்ச் கார்டு ஒட்டினாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்னு ஒருத்தன் ட்வீட் போடுறான், அதுக்கு கீழே கொஞ்சம் பேர் அதுக்கு ரீட்வீட் பண்ணுறீங்க. நல்லா இருக்குடா டேய், சூப்பரான அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் விட்டுறலாங்க, மன்னிச்சு விட்டுறலாம் இதெல்லாம். ஆனால் இன்னொருத்தர் கேட்டிருந்தார், சினிமா பின்னாடி போகாதீங்கன்னு சொல்கிற ஆளுங்களும் சினிமாவுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குற ஆளுங்களும் ஒரே ஆளுங்களா? சி, இந்த டெம்ப்ளேட் போட்டு எனக்கே போர் அடிக்குது, வேற என்ன பண்ணுறது? ஐயா செமினி கணேசன் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பிரகாஷ்ராஜ் அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஹெல்மெட்டு போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், சில தனியார் தொண்டு நிறுவனங்கள் கூட சேர்ந்து ஹெல்மெட் போட்டுட்டு வந்துட்டீங்களா, வாங்க, இரண்டு லிட்டர் பெட்ரோல், மூணு பராசக்தி படம், ஒரு டிக்கெட் கிடையாதுங்க, மூணு டிக்கெட், மூணு டிக்கெட் இலவசமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்டு வந்தால் பராசக்தி படம் நீங்கள் மூணு பேர் பார்க்கறதுக்கான டிக்கெட் இலவசம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா, ஒரு படம் இருக்குது, இந்த மாதிரி ஒருத்தர் நடித்த படம், அதில் அவங்க அப்பாவோ அவரோ நடிச்சிருப்பார். அந்த படம் ஹிட் ஆகணும்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வீட்டாக போய் நிறைய டிக்கெட்டை என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஏ ஐயா வெள்ளிக்கிழமை எனக்கு வேலை இருக்குது, வேலையை விட்டுட்டு வந்து படம் பார்த்தோன்னு பார்த்துக்கோ, நீலாம் டெய்லி படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பத்து டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு படம் சக்ஸஸ் ஆகுறதும் ஃபெயிலியர் ஆகுறதும் அந்த படத்தினுடைய கதையை வச்சு தான். ஆனால் இங்கே கதை எடுத்ததே சுதா அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலையை உள்ளக்க வச்சிருப்பாங்க. பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி ட்ரூவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஃபால்ஸாக நரேட்டிவ் செட் பண்ணி அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நான் போட்டியே கிடையாது, எனக்கு விஜய்லாம் போட்டியா அப்படின்னு சொன்ன சிவகார்த்திகேயன் அவர்கள் நான் போட்டி இல்லாத இது அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார். பாரு நான்லாம் பெரிய ஸ்டார் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் பெரிய ஸ்டார் தான், அதுக்காக உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் இப்படி விஜயை நேரடியாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சூசகமாக சில கருத்துக்களை சொன்ன நீங்களும் விஜய் அவர்களுக்கு எதிரானவரோ அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள் இப்போ பல நபர்களுடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவில் எனக்கெல்லாம் போட்டியே கிடையாது, நான்லாம் யாரு கூடயும் போட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பராசக்தி படத்துக்கு யாரும் டிக்கெட் வாங்கலையோ என்னவோ. அரசாங்கம் என்ன செய்யணும்? எங்க வேற ஒண்ணுமே இல்லை, நம்முடைய காவல்துறை அதிகாரிகளை இவங்க டூலா உபயோகிக்கிறாங்க பாருங்க. எந்த டூலா உபயோகிக்கிறாங்க? நேராக பார்த்துருப்பான், டிக்கெட் எதுவும் விற்கலை, போடு, ஒரு தொண்டு நிறுவனம் ஏதாவது இருக்காப்பா, இருக்கு, அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொல்லிடு. ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பீங்களா? எதுக்காக? நம்ம ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு டிக்கெட்டை அவன்கிட்ட கொடுத்துரு, அந்த ஒரு கோடி டிக்கெட்டை யாருக்காவது ஃப்ரீயாக கொடுக்கட்டும், நம்ம ஒரு கோடி டிக்கெட் வித்துருச்சுன்னு சொல்லி கணக்கு அனுப்பிச்சிடலாம். எவ்வளோ நல்லா யோசிச்சுக்கோங்க. இதில் எப்படி கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுகிறது அப்படிங்கிறத மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. பராசக்தி படம் பார்க்க வந்தால் லாபம் வரும், லாபம் வந்தால் அந்த லாப கணக்கு எழுதப்படும். என்கிட்ட கணக்கிலே வராத ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னா நான் நூறு பேருக்கு இந்த ஃப்ரீ டிக்கெட்டை கொடுத்து நூறு பேரை தேட்டருக்கு வர வைக்கிறேன். அந்த நூறு பேர் தேட்டருக்கு வரும்போது அதை லாப கணக்காக எழுதி வச்சிடுறேன். இந்த ஒரு கோடி எனக்கு இந்த நூறு பேர் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருவேன். முடிஞ்சு போச்சு, இதுக்கு கணக்கெல்லாம் காண்பிக்க வேண்டாம். அப்போ கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுகிறது. இதற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா தொண்டு நிறுவனம். ஏதாவது தொண்டு நிறுவனம் ஏதாவது ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு தொண்டு நிறுவனம் பெட்ஷீட் வாங்கி கொடுப்பாங்க, ரத்த தானம் பண்ணுவாங்க, முடி சீர்திருத்தம் செஞ்சு கொடுப்பாங்க, இல்லாட்டி படிக்கிற பிள்ளைகளுக்கு நோட் புக்கு கொடுப்பாங்க, பெண்களாக இருந்தால் தையல் மிஷின் கொடுத்து பார்த்துருக்கேன், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்கறத பார்த்துருக்கேன். இப்படிலாம் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களை பார்த்துருக்கேன். எந்த தொண்டு நிறுவனம் பராசக்தி படத்துக்கு மூணு டிக்கெட் அதுவும் கொடுப்பாங்க?
சில தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு படம் எதுவும் பார்க்கலையா, வாங்க மொத்தமாக போய் படம் பார்க்கலாம், இனி இதுவும் நடக்கும். இந்த படத்தை ஓட்டுறதுக்காக இவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறது, எல்லாருக்கும் ஃப்ரீயாக இவங்க எல்லாமே என்ன செய்வாங்க, இந்த படத்தை ஓட்டி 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 படம் பாரியா பராசக்தியா அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் பேச வைப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் நசுக்கப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். அடுத்த படம் கண்டிப்பாக எல்லாருடைய மத்தியிலும் நீங்கள் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்க எஸ்கே அண்ணா. உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரு மதிப்பு மரியாதையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பலரும் இழந்து வருகிறார்கள். அப்போ அடுத்த படத்துக்கு இந்த நெகட்டிவிட்டி எல்லாமே உங்களை ஒன்று சேர நசுக்க போ நசுக்க பார்க்கும். ஒரு பக்கம் அரசியலினுடைய ப்ரெஷர், இன்னொரு பக்கம் நீங்கள் செஞ்ச தவறு, இன்னொரு பக்கம் நீங்கள் கூடின கூட்டம், இன்னொரு பக்கம் உங்களுக்காக இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை எதிரியாக மாற்றியது, இப்படின்னு சொல்லி எல்லாமே சேர்ந்து அடுத்த படம் எஸ்கேக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருங்கிறத எஸ்கே அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது நம்பப்படுது. சுதா, இந்த சுதா மாதிரியான ஆட்களுக்கு அடுத்ததும் ஒரு படம் கிடைக்கும் சூப்பராக. ஏதாவது ஒரு ஆகாஷ் இப்போ டான் பிக்சர்ஸா, அடுத்ததாக வேறு ஏதாவது சன் பிக்சர்ஸ் ஏதாவது வரும். சன்னுனா எஸ்யூஎன் கிடையாது, எஸ்ஓஎன் சன் பிக்சர்ஸ். இன்பன் உதயநிதிலாம் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி இனிமேல் ஏதாவது ஒன்று வரும், வந்துட்டு அவங்க படம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும், நல்லபடியாக இருப்பாங்க. பட் அதுக்கெல்லாம் இந்த ஆட்சி ஒன்று இருக்கணும் பார்த்தீங்களா. மக்கள் மத்தியில் இவ்வளோ நெகட்டிவிட்டியை வாங்கிட்டு நீங்கள் ஆட்சி எப்படி கண்டினியூ பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. இன்னும் ஒரு மாதம் இருக்குது. பராசக்தி படத்தை மூணு டிக்கெட் கொடுத்த இதே காவல்துறை அதிகாரிகள், அதே தொண்டு நிறுவனம், என் வீட்டு மக்கள் அங்கே வெயிலிலும் மழையிலும் உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தாலே போதுமையா. ஒண்ணுமே இல்லை, ஹெல்மெட் போட்டுட்டு வந்தால் மூணு படம் டிக்கெட் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஊதாரித்தனம் தெரியுமா இது. இதை ரசிக்கக்கூடிய மக்களா நம்ம ஊர்ல இருக்காங்க. ஏய் வாடி ஹெல்மெட் போட்டு போலாண்டி, பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்களாடின்னு ஏதாவது எங்க ஊர் பெண்கள் வருவாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த டிக்கெட்டை கிழிச்சு போட்ட பெண்கள் ஆயிரம் பேர் இருப்பாங்க, சொல்ல முடியாது. செட்டப்பாக கூட இருக்கலாம், கொஞ்சம் பேரை கூப்பிட்டுட்டு வந்துட்டு வாங்க நாங்கள் பராசக்தி. எது எப்படி இருந்தாலும் இது சரியில்லை, இது நல்லா இல்லை, இது டோட்டலாக தெரியுது. நீங்கள் ஏதோ ஒன்று நடிக்கிறீங்க, ஏதோ ஒரு நாடக கம்பெனியை கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அடுத்ததா இங்கே ஜனநாயகன் படம் போஸ்ட்பான் பண்ணப்பட்டு விட்டது. இருபத்தி ஒன்றாம் தேதி தான் அதுக்கான ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. தனிநபர் கொடுத்த தீர்மானத்தை உடனடியாக சான்றிதழ் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன அந்த தீர்ப்புக்கு எதிராக அவங்க ஸ்டே வாங்கிட்டாங்க. டோட்டலாக ஜனநாயகன் படம் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. பராசக்திங்கிற படம் மட்டும்தான் இப்போ கோலை வச்சு வரப்போகிறது அப்படின்னு சொன்னோன்னே பாய்கோட்டு பராசக்தின்னு சொல்லி ஏகப்பட்டவே ரிப்பேர் ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேற நெக நெருக்கடியை தந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சன் நியூஸ் வேற வாண்டடாக வந்துட்டு இல்லை அது எப்படி கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் உடனடியாக அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு அதை ஒரு குற்றமாக காண்பிக்கிறார்கள். சார், இங்கே ஏகப்பட்ட இடத்துல சென்சார் போர்டு செய்யக்கூடிய குற்றம் உங்களுக்கு பெருசாக தெரியலை, ஆனால் தயாரிப்பு நிறுவனம் செய்வது மட்டும் உங்களுக்கு குற்றமாக தெரிகிறது என்றால் நீங்கள் ஊடகம் கிடையாது. உங்களுடைய பெயர் வேறையா மாத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு அண்டாலாம் வந்து கதர்றார், நான் ஒரு ஊடக நிகழ்வுக்கு போயிருந்தேன், அந்த நிகழ்வுகளில் என்னை தவிர வேறு யாருமே இல்லை திமுக காரங்க, அதனால என்னை பேச விடாம பாஜகவும் விஜய் கட்சியினுடைய தற்குறிகளும் தடுத்து விட்டார்கள், என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க, அதனால அந்த அரங்கத்தை விட்டு வெளியில வந்துட்டேன், எனக்காக இங்க பல கோடி பேர்ல நூறு பேர், ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்ற மாதிரி திக காரங்க திமுக காரங்க நூறு பேர் எனக்காக வந்து நிக்கிறாங்க, நாங்க கோஷம் போட்டுட்டு கலைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீ என்ன சொன்ன?
வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும், உங்க வெல்லட்டும், திமுக வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், திராவிட மாடல் ஓங்கட்டும், மலரட்டும் மலரட்டும், திராவிடம் டூ பாயிண்ட் ஓ மலரட்டும்.
திராவிட சித்தாந்தங்களை பற்றி பேசக்கூடிய நான், திமுகக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நான் பேசக்கூடிய இந்த வார்த்தையை சொன்னில்ல, அப்ப அடுத்ததா ஊடகத்துக்கு போகும்போது கீழே என்ன போடணும்? திமுக ஊடக பிரிவை சார்ந்தவன், திமுக ஆதரவாளன் அப்படின்னு தானே போடணும். தூத்துக்குடியில உப்புன்னு ஒன்று இருக்கு, அதை வாங்கி சாப்பிட்ற மனிதர்களாக இருந்தார்கள் என்றால் வெக்கப்படாமல் இதெல்லாம் போடலாம். அதை விடுத்து நான் பத்திரிகையாளர், நான் நடுநிலைவாதி அப்படிலாம் சொல்லி போடக்கூடாது. இது அண்டாக்கு மட்டும் கிடையாதுங்க, இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இங்க எல்லாத்தையுமே நம்மளை வந்து இவனெல்லாம் நல்லவனுங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் பார்த்தீங்களா. ஒரு கட்டத்தில் இவனெல்லாம் இதே நீயுமாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ஏய் நீயுமா இப்படி இருந்த, என் முதுகுல குத்துனது நீதானாடா அப்படின்னு சொல்லி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தனியாக இருக்கு. அதையும் தாண்டி இப்போ பார்க்கக்கூடிய சில நபர்களை பார்க்கும்போது அடே நீயுமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எதை எப்படி இருந்தாலும் மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க, மக்களுக்கு எல்லாம் புரிய தானே செய்யுது. மக்களை நான் அவ்வளோ முட்டாளுன்னு நினைச்சிட்டாங்களா என்ன? இல்லை இல்லை, மக்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம் அந்த முடிவு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.